சார், இவன் தான் சார்.
இவன் தான் சார்.
இவனே தான் sir. This is the fellow.
இவன் தான் sir.
இந்த பையனா?
இவனை உங்களுக்கு தெரியுமா சார்?
தம்பி, நீ இந்த காரியத்தை நோ இவன் செய்திருக்க மாட்டான்.
என்ன சார் நீங்க?
தம்பி, உன் பேர் என்னப்பா?
பேரே தெரில, இவன் செஞ்சிருக்க மாட்டான்னு எப்படி சார் சொல்றீங்க?
தம்பி, நீ இந்த காரியத்தை செய்யலையே?
இல்ல சார்.
பாத்தீங்களா, அவன் செய்திருக்க மாட்டான். Is innocent.
Sir, அவன் குற்றவாளியா இல்லைன்னு டிசைட் பண்ண வேண்டியது கோர்ட்.
நீ கவலைப்படாதப்பா, உனக்கு பெயில் வாங்குறதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
மிஸ்டர் இன்ஸ்பெக்டர், இந்த பையன் மேல கோர்ட்ல கேஸ் நடந்தா அதுக்கு ஆஜராக போறவன் நான் தான்.
எஸ்,
சார், இவன் நிரபராதின்னு உங்க வக்கீலுக்கு எப்படி சார் தெரியும்?
அவன் குற்றவாளின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் அந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியில வந்தப்ப நான் பார்த்தேனே.
எங்க வக்கீல் பார்க்கலையே.
போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ பரிதாபத்துல பேசுறாருன்னு பார்த்தேன்.
இப்ப நிஜமாவே கேஸ் எடுத்துட்டார சார். அந்த பையனுக்கு இவர் ஆஜராகிறதுனால ஊர்ல உங்க வக்கீலுக்கு ரொம்ப கெட்ட பேர்.
ஆமா, கண்டவங்களும் இப்ப உங்க வக்கீலை திட்டுறாங்க. எதுக்குமே லாயக்கு இல்லாதவங்க கூட உங்க வக்கீலை பத்தி மரியாதை இல்லாம பேசுறாங்க.
தெரியுது, அதான் நீங்க ரெண்டு பேரும் பேசுறேன்.
என்ன சார் கிண்டல் பண்றீங்களா? அடுத்த வாரமே ஒரு கதை எழுத போற சார். இந்த மாதிரி ஒரு கேஸை ஒரு வக்கீல் எடுத்ததுனால ஆண்டவனே தண்டனை கொடுக்குற மாதிரி அந்த கதை. அந்த கதை வெளியில வந்த பிறகு உங்க வக்கீலால வெளியில தலை காட்ட முடியாது.
அப்படியே செய்யுங்க சுமதி.
எங்க வக்கீலை பத்தி பேசுறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் யாரு? மரியாதை வெளில போங்க ரெண்டு பேரும்.
சார், உங்க வக்கீலை பத்தி பேசினா உங்களுக்கு ஏன் சார் இப்படி கோபம் பொத்துக்கிட்டு வருது?
அறிவு கேட்டவன ரெண்டு தலைமுறையா இந்த வீட்டு சோறு தின்னுட்டு இருக்கேன்டா நானு.
சாப்பாடு தானே, எங்க வீட்டுக்கு வாங்க, வேளா வேலைக்கு போடுறேன்.
நான் நாய் பிஸ்கட்லாம் சாப்பிடுறது இல்லை. பக்கத்து வீட்டில் நாய் செத்து போய் பிஸ்கட்லாம் மீந்து கிடக்குறது, வாங்கி கொடுக்குறேன், கொண்டு போய் உங்க ஹஸ்பண்ட் ரங்கசாமி தலைமையில கொட்டுங்க. Get out.
என்னையா அது கலாட்டா?
Good morning sir. உங்க கிளர்க்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறார் சார்.
என்ன சார்?
என்னையா சொன்னி?
கடைசியா கெட் அவுட்னு
அதையே ஏன் முதல்லயே சொல்லல?
சார், எங்களுக்கும் பேச தெரியும் சார், உங்களால தாங்க முடியாது. பத்திரிகை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். கத்தி முனையை விட பேனா முனை அதிக சக்தி வாய்ந்தது சார்.
தெரியும். வார வாரம் உன் பேனாவால நீ அறுக்கிற அறுப்பு எந்த கத்தியாலையும் முடியாது.
அம்மா, நிறைய நிறைய ஒர்க் இருக்குது, எனக்கு டைம் இல்லை.
சார், உங்க டயத்தை வேஸ்ட் பண்றதுக்காக நாங்க வரல.
Very kind of you.
போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சார். இந்த கேஸ்ல நீங்க அப்பியர் ஆகிறதுனால உங்க இமேஜ் சொசைட்டில கீழே விழுந்துரும்னு நான் பயப்படுறேன்.
அது என்னோட கவலை, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க வரோம் சார்.
வர்றோம் sir.
Tata Sundar, bye bye Sundar, சிரியா சுந்தர்.
ஜெகதீசன், அவங்க பேசுறது இருக்கட்டும், இந்த கேஸை நான் எடுத்துட்டதை பத்தி நீ என்னையா நினைக்கிறீ?
அது என்ன சார் இது? ரொம்ப கோணல் பிடிச்ச கேஸ் சார் இது. இது எதுக்காக இது? அந்த பையனை பார்த்த உடனே இவன் பண்ணியிருக்க மாட்டான்ட்டு அது எப்படி சார் இது?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லிருக்காங்களே ஐயா.
அது அந்த காலத்து மூஞ்சியை பற்றி சொல்லியிருக்கா. இந்த காலத்து மூஞ்சியில என்ன அழகு தெரியுது? அதுவும் இல்லாமல் கிராப் வேற வந்து பாதி மூஞ்சியை மறைச்சிக்கிறது. நாம என்னத்தை கண்டோம்? நாம
அப்போ என் ஜட்ஜ்மெண்ட் தப்பா இருக்குன்றீரா?
நீங்க இன்னும் ஜட்ஜா இல்லையே, வக்கீல தானே இருக்கேன்.
ஜட்ஜா ஆர்த்தி கவர்மெண்ட்ல என்ன கேட்டிருக்காங்களே,
உங்களை மட்டுமா கேட்டிருக்கா? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பிரபாகரனையும் கேட்டிருக்கானே. ரெண்டு பேர்ல யார் ஜட்ஜுன்னு டிசைட் ஆகலையே.
அதான் ஏன் எம்பாரசிங்கா இருக்கு. நான் சரின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அவனை விட்டுருவாங்க, அவன் எனக்கு ஃப்ரெண்டு.
ஆனா ஒண்ணு சார், நீங்க ஜட்ஜ் ஆகிட்டேன்னா கேஸ்ல எல்லாம் டிலேயே இருக்காது, எல்லாம் பட் பட்டுன்னு குவிக்காக டிஸ்போஸ் ஆகிடும்.
கரெக்ட், அதெல்லாம் டிலேயே இருக்கக்கூடாதுயா.
எப்படி வரும் டிலே? நீங்க தான் குற்றவாளியை பார்த்த உடனே இல்லை இல்லை மற்ற ஜட்ஜெல்லாம் விட்னஸஸ் எக்ஸாமின் பண்ணி டாக்குமெண்ட்ஸை படித்து ஆர்குமெண்ட்ஸை கேட்டு எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறா. நமக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லையே. இல்லை இல்லை இல்லை
ஜெகதீஷன், நான் அந்த பையன் குத்தம் பண்ணிருக்க மாட்டான்னு சொன்னதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கியா. அஞ்சு வருஷத்துக்கு முன்ன நடந்த இன்சிடென்ட், அதை பத்தி நான் உங்ககிட்ட கூட சொல்லலை.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பிரபாகர் வர
குட் மார்னிங்.
வாடா பிரபாகர்,
என்னடா
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சார் வந்திருக்கார், கவனிச்சிங்க.
சார் ஜட்ஜா போறார், இங்கே கேஸ் எல்லாம் வரும், கவனிச்சுக்கோங்க.
நான் ஜட்ஜாக போறேனா இல்ல இவன் ஜட்ஜா போறான்னு தெரியலையே. ரெண்டு பேரையும் தானே கேட்டிருக்காங்க. It's all right. ஏண்டா அந்த ரேப் கேஸை நீ அப்பீராயே தான் ஆகணுமா? ஊர் பூரா நாடுற கேஸ் ஆச்சடா.
டேய், இப்போதான் ஜெகதீஷன் கிட்ட ஒரு மேட்டர் பத்தி பேசியிருந்தேன், அதுக்குள்ள நீ வந்த பேச்சு மாறிடுச்சு. பிரபாகர், நான் இந்த கேஸ்ல அப்பீர் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருக்குடா.
என்ன காரணம்
அது என்னோட டாக்டர் லக்ஷ்மியை பத்தின விஷயம். லக்ஷ்மி பேரில் நான் உசிரியா வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்டா? நீ தான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பியே, பிராக்டிஸ் எல்லாம் விட்டுட்டு நேரா லக்ஷ்மி கிட்ட கலெக்டா போய் செட்டில் ஆக போறேன்னு பேசிக்கிட்டே தானே இருக்க.
பேசிக்கிட்டே இருக்கிறது என்னடா, கண்டிப்பா ஒரு நாள் செய்யத்தான் போறேன். என் ஒய்ஃப் போனப்புறம் லக்ஷ்மி ஒருத்தி தானே அன்னைக்கு. Anyway, let us come to the matter.
ஆ சொல்லு.
அஞ்சு வருஷத்துக்கு முன்ன லேட் இந்த ஈவினிங் லக்ஷ்மி என் காரை எடுத்துக்கிட்டு பீச்சுக்கு போனான். வர வழியில கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அவன் நடந்தே திரும்பி வர ஆரம்பிச்சான். கொஞ்ச தூரம் கூட வந்திருக்க மாட்டா, அதுக்குள்ள ரெண்டு ரவுடி பசங்க அவளை வழிமறிச்சு they attempted to molest her. பக்கத்துல யாருமே இல்லை. In fact she was almost undressed by them.
ஃபார்ச்சுனேட்லி அந்த சமயத்தில் பிரகாஷ் இந்த பக்கம் வந்திருக்கான். அவனுக்கு யாருன்னு தெரியாது, லக்ஷ்மியை பார்த்ததும் கிடையாது. ஆனால் ஒரு பொம்பளையை போட்டு இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களேன்னு பொறுக்காம அவன் இன்டர்ஃபியர் பண்ணியிருக்கான். அவன் கடைசியில் தனியாக ஒத்தனா நின்று ரெண்டு ரவுடி பசங்களை அடித்து துரத்திட்டு லக்ஷ்மி அழைச்சிட்டு என் வீட்டுக்கு வந்தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அலங்கோலமாக வந்து பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே புரியலடா. கண்மண் தெரியாமல் அவனை போட்டு அடிச்சுட்டேன். But he never try to explain to me what had happen. அப்புறம் தான் லக்ஷ்மி தான் என்னை தடுத்து நிறுத்தி என்ன நடந்ததுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காகவும் அவனை thank பண்ணுறதுக்காகவும் நான் திரும்புகிறேன். அவன் ஆளே காணும்டா. என்கிட்ட ஒரு thanks வாங்கிக்கிறதுக்கு கூட வெயிட் பண்ண அப்படியே போயிட்டான்டா. ஏண்டா இப்போ சொல்றா, அந்த மாதிரி பையன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பான்.
அந்த பையனை அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நீ போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தியா?
ரைட், அஞ்சு வருஷம் நான் அவனை thank பண்ண முடியல, இப்போ நான் அவன் thank பண்ணுறேன். ஏண்டா அவன் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிருப்பான்னு நினைக்கிறியா?
எவன் எப்படி மாறுவான்னு நமக்கு என்னடா தெரியும்?
No no, I am not prepared to look it that way. அவன் தான் இல்லைன்றானே.
எந்த குற்றவாளிடா அவன் செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிறான்? It's all right. இந்த கேஸ் உனக்கு ரொம்ப வீக்குடா. நீ தோக்க தான் போற, நான் தாண்டா ஜெயிக்க போறேன்.
Let us see.
என்ன பெட்ஸ்?
பெட்டா ஆன்லைன். இப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே கவர்மெண்ட்ல ஜட்ஜிப் ஆஃபர் பண்ணியிருக்கா.
ஆ
ஒருத்தர் வேண்டான்னுட்டா இன்னொருத்தர் கிடைச்சிடும். இந்த கேஸ் நான் தோத்துட்டா ஜட்ஜிப் வேண்டாம் நான் சொல்லிடுறேன், நீயும் ஜட்ஜ் ஆகிடுவேன்.
சரி, இந்த கேஸ்ல நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்கோ, எனக்கு ஜட்ஜி போனான்னு நான் சொல்லிடுறேன், நீ ஜட்ஜ் ஆயிடலாம். The bet is finalised. Good day sir.
Sir, இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இன்சிடென்ட் சொன்னால அதை மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டேடா. இல்லை, லக்ஷ்மி நன்னா இருந்தா நீங்கள் நன்னா இருக்க முடியும், அதுக்காக கேட்டேன்.
சொல்லாம இருப்பேன் ஐயா, அவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரவாயில்லன்னு சொல்லிட்டார்.
வரான் இந்த பையன் வரான்.
Morning sir.
பாப்பா பிரகாஷ் வா உட்கார்.
பரவாயில்ல சார்.
பிரகாஷ், அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல என்னெல்லாம் பேசுனாங்க நீ கேட்டுக்கிட்டு இருந்த. அப்புறம் உனக்கு எதிர இந்த கேஸ்ல என்னெல்லாம் சாட்சியங்கள் இருக்குன்னு நான் கொடுத்த டாக்குமெண்ட்லேருந்து படிச்சிருப்பேன். இதெல்லாம் பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன சார் சொல்றது? நான் இந்த குற்றத்தை செய்யல.
ஆமா, ஏன் மற்றவங்கெல்லாம் உன்னை பற்றி இப்படி பேசுறாங்க? ஏதாவது உனக்கு அவங்கள்ட்ட விரோதம் உண்டா?
இல்லை சார், ஏன் இப்படி செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல.
பிரகாஷ், அன்னைக்கு நீ சினிமா போய, டாக்ஸியில் ஏறினியா,
இல்லை சார். இல்லை சார்.
அந்த பொண்ணு வீட்டுக்கு போற?
இல்லை.
பிரகாஷ், உங்க ப்ரொஃபஸர் சொல்றாரு கிளாஸ்ல நீ அந்த பொண்ணை டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு.
அவர் பொய் சொல்றா சார். அவரை நம்பாதீங்க சார். அவர் நல்லவர் இல்லை சார்.
பிரகாஷ், மற்ற விட்னஸ் எல்லாம் அந்த இன்சிடென்ட் பத்தி மட்டும்தான் பேசுறாங்க.
ஆனால் உன் ப்ரொஃபஸர் உன் கேரக்டரை பற்றியே பேசுகிறார். அவர் பேசினா கண்டிப்பாக கோர்ட்டில் எடுக்கும். என்ன, he is a respectable man and is also your professor. அவர் உன் கேரக்டர் பற்றி சொல்கிறத நான் எப்படி கொஸ்டின் பண்ண முடியும்?
என்ன சார் பெரிய கஷ்டம்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நீங்களே தான் நேரம் இவன் கேரக்டரை பார்த்துட்டாலே நீங்களே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கலாமே அவனுக்கு.
அதுக்காக நானா கோர்ட்டில் ஏறி சாட்சி சொல்ல முடியும்? நான் இல்லைன்னா இந்த மேட்டரை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சது லக்ஷ்மி ஒருத்திக்கு தான். அவ்வளோ கூட் கரெக்ட். லக்ஷ்மியை தான் இந்த கேஸில் விட்னஸாக கூப்பிடணும்.
எதுக்கு சார்?
இவன் கேரக்டர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். Prakash, your first witness is going to be Lakshmi. Jagadeesan, Lakshmi கூண்டில் ஏறி இந்த இன்சிடென்ட்டை பற்றி பேசினான்னா அவ்வளோதான், ஜட்ஜ் அப்படியே இவன் பக்கம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவார். இவன் எவ்வளவு நல்ல பையன் அவனுக்கு தெரிஞ்சு போடும். அதுக்கப்புறம் அந்த சோஷியல் ஒர்க்கர், அந்த எடிட்டர், அந்த ஃபிலிம் டைரக்டர், இவங்க எவிடன்ஸ் எல்லாம் தவிடு பொடியாயிடும். எஸ்.